தேவி சோகமாக கண்ணீருடன் முதலிரவு அறையில் காத்திருந்தாள். கதவு திறக்கப்பட சட்டென்று கண்களை துடைத்துக் கொண்டாள். அவள் கணவன் ராஜன் ஆதரவோடு அவள் அருகே வந்து அமர்ந்தான். முதல்ல அழுகைய நிறுத்து தேவி, என் மேல உனக்கு இன்னும் நம்பிக்கை வரலல்ல என்று அன்புடன் கேட்க, அப்படிலாம் இல்ல ராஜன். ராஜன் அவள் கண்ணீரை அன்போடு துடைத்தான். பின்பு ஆதரவாய் அவளை அணைத்து கொண்டான். இங்க இருக்க யாருக்குமே என்னை பிடிக்கலையே ராஜன், அப்புறம் ஏன் எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு என்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க என அவள் குரல் உடைந்து அழ ஆரம்பிக்க, ஏன்னா நீ என்னோட உயிரு, ஏன் உலகம், என் சொந்தங்களுக்கு அது புரியல, பாவம் உன்னை அப்படி ஒரு அற்புதமான கோவில்ல முதல் முதல்ல சந்திச்சேன், அந்த சாமி நம்மளை வாழ வைக்கும், இதுக்கெல்லாம் கவலைப்படாத என்ற அவனுடைய ஆசையான வார்த்தைகளை கேட்டு மனம் மகிழ்ந்தாள் தேவி. அவன் மார்பில் தேவி முகம் புதைத்து கண்ணீர் உகுத்தாள். ராஜனுக்கு சொந்த ஊர் திருவாரூர் பக்கம், பெரிய பணக்கார குடும்பம். எம்இ படித்து முடித்தும் விவசாயத்தில் ஈடுபாடு கொண்டு அப்பாவோடு சேர்ந்து நிலப்புலன்களை கவனித்து வந்தான். வருடா வருடம் சீட்டு போட்டு அவனுடைய சொந்தங்கள் அனைவரும் உல்லாச சுற்றுலா செல்வது வழக்கம். அவ்வாறே அவனும் அவர்களோடு சேர்ந்து இருந்த வருடம் போன இரு வருடம் முன்பு மலேசியா சென்றான். அப்போது அனைவரும் என்டர்டெயின்மெண்ட் பார்க் எல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு பாட்டு கேவ்ஸில் உள்ள முருகனை காணச் சென்றார்கள். அங்குதான் நிஜ தேவி போல தோற்றமளிக்கும் தேவியை அவன் அங்கு சந்தித்தான். எத்தனை எழில்! அவ்வளவு நளினத்தோடு வந்து கொண்டிருந்த தேவியை பார்த்தவுடனேயே அவனுக்குள் காதல் ஜுரம் வந்து தாக்கியது. அழகான மயில் கழுத்து நிற உடையில் முருகன் சன்னிதானத்தில் அற்புதமாக மென்மையாக அவள் ஜொலிப்பதை ராஜன் கண்டான். அவள் மீதான முதல் பார்வையிலேயே அவன் மோகம் கொண்டான். காதல் பற்றிய ஒரு இறுக்கமான வைராக்கியம் அவனுள் தளர்ந்தது. அவள் முகம் ரோஜா போன்று மிளிர்ந்ததைக் கண்டு மிரண்டு போனான் ராஜன். அவளிடம் எப்படியும் பேசிவிட வேண்டும் என்கிற அவா அவனுள் தகித்தது. பிறகு சற்று தைரியத்தோடு அவளை பார்த்து ஒரு புன்சிரிப்பை உதிர்த்தான். அட, அவளும் மிக மென்மையாக ஒரு புன்சிரிப்பை பதிலுக்கு உதிர்த்தாள். மெல்ல பேசி தன் தங்கையையும் பேச்சில் இழுத்து தன் தமிழகத்தில் இருந்து தாம் வந்திருப்பதாக சொல்லி அவள் தொலைபேசி எண்ணையும் தங்கையின் வழியேவே வாங்கிக் கொண்டான். கதிரேசன் உலகை மறந்து சொக்கிப் போனான். அவன் முன் உலகம் அப்படியே நின்றது. சொந்தங்கள் அழைக்கவே வேறு வழியில்லாது அவளிடம் இருந்து விடை பெற்று தன் சுற்றுலாவை தொடர்ந்தான். அன்று அவன் கண்ட மற்ற சுற்றுலா தலங்கள் எதிலும் அவன் மனம் ஒட்டவில்லை. தேவியே அவன் மனதில் குடியேறி ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தாள்.
ஊருக்கு வந்ததும் அவளிடம் அடிக்கடி தொலைபேசியில் பேசி பேசியே அவர்கள் காதல் வளர்ந்தது. அவன் தங்கையே அவர்கள் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க, அவன் அம்மா தவிர அனைவரும் வேற்று நாட்டு பெண் நமக்கு ஒத்து வராது என எதிர்க்க ஆரம்பித்தனர். அப்பா தற்கொலை செய்து கொள்வேன் என்கிற எல்லை வரை சென்று பயமுறுத்தினார். யார் எதிர்த்தாலும் என் தேவிதான் என் மனைவி. அம்மா, அக்கா, தங்கைக்கு அடுத்து என் வாழ்வில் ஒளியேற்ற வந்த ஒரே பெண் தேவிதான் என ராஜன் எவ்வளவோ பேசி பார்த்தான். தேவி என்ன மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தையும் கட்டுக்கோப்பா ஆளக்கூடிய அம்சம் கொண்டவள் என சொல்லி பார்த்தான். ஆனால் அவன் அம்மாவை தவிர அனைவருமே ஆளுக்கு ஒரு காரணம் காட்டி போர்க்கொடி தூக்கினர். வேறு ஒரு பெண் உறவு முறையில் உள்ளதாகவும் சொந்தமும் சொத்தும் விட்டு போகக்கூடாது, ராஜன் அவளையே மணம் புரிய வேண்டும் எனவும் பலவாறு அவனை அவர்கள் கட்டாயப்படுத்தினர். இப்படியாக காலம் சென்றாலும் ஒரு நாள் அம்மாவிடம் இப்போது நிர்கதியா உங்க முன்ன வந்து நிக்கிறம்மா, நீங்க தான் ஒரு நல்ல முடிவை சொல்லணும் என்றவுடன் அவன் அம்மா, பெண்களுக்கு மிக அதிக அளவில் மரியாதை கொடுப்பவன் நீ, உன் மனதுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதையே செய்ப்பா என கூறிவிட்டாள். மேலும் என் மகனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவன் எந்த முடிவெடுத்தாலும் அதுல நல்லதே நடக்கும் என உற்றார் உறவினரிடமும் சொல்லிவிட்டாள். இதில் என்ன நடந்தாலும் அவனோடு நான் இருப்பேன், அவன் முடிவே என் முடிவும் என ஆதூரத்துடன் கூறிவிட ராஜனின் திருமணம் தேவியோடு அமைதியான முறையில் நடந்தது. அம்மாவை தவிர வீட்டில் அவளை கண்டால் யாருக்குமே பிடிக்கவில்லை. அயலி என அவளை ஒதுக்கியே வைத்தனர். தன் கௌரவம் பறிபோனதாக அப்பா குதித்தார். தனக்கு நல்ல மாப்பிள்ளை எப்படி அமையும் என தங்கை தகிக்க ஆரம்பித்தாள். கூட பிறந்தவன் செத்துட்டான் என அண்ணனும் அண்ணியும் தூபம் போட்டனர் இதற்கு. இப்படியாக மற்ற சொந்தங்களின் சாபங்களோடு ராஜன் தேவி தம்பதியின் குடும்ப வாழ்க்கை தொடங்கியது. இப்படியாக இவர்கள் உறவு ஆரம்பித்த நாளில் தேவியின் கண்ணீர் ராஜனின் நெஞ்சை சுட்டது. தேவி, இங்க பாரு, என்ன பாரு, இப்படி நீ அழுது தேவா நான் எல்லாரையும் எதிர்த்து உனக்கு தாலி கட்டினேன், ஏன் அழற? போராட்டம் தாமா நம்ம வாழ்க்கையே. ஒரு பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கை இருந்தா நல்லாவா இருக்கும்? இந்த போராட்டத்துல நாம அதுலயும் ஜெயிச்சு காட்டணும். அவளை தன் மடியில் கிடத்தி இப்படி பலவிதமாக ஆசையாக பேசி சமாதானப்படுத்தினான். அடுத்து அடுத்து வரும் நாட்களில் மாமியாரை தவிர அனைவரின் ஜாடை மாடை பேச்சுக்களும் கேலி கிண்டல்களும் குத்தல் பேச்சுக்களும் அவளை அவமானமடைய வைத்தன. பலமான வலியை கொடுத்தன. ஒரு நாள் ராஜனுக்கும் தாங்க மாட்டாது அவனுடைய உணர்வுகளும் வெளிப்பட ஆரம்பித்தது.
ஒரு நாள் அவன் வெளியே போய் திரும்பி வர தாமதமாக தன் அண்ணியும் தங்கையும் தேவியை வார்த்தை அம்புகளால் துளைத்து கொண்டிருப்பதை ராஜன் நேராக காண நேர்ந்தது. தேவியும் கண்ணீரோடு தேநீர் போட்டுக் கொண்டிருந்தாள். அவனுடைய அம்மாவும் வீட்டில் இல்லை. அப்பாவும் இதெல்லாம் அவளுக்கு நல்லா வேணும் என்பது போல் கண்டு கொண்டாது டிவி பார்த்து கொண்டிருந்தார். இதெல்லாம் கண்டு ராஜனுக்கு சட்டார் என கோபம் வர தன் மனைவி மீது இழிசொல் பயன்படுத்திய தங்கை மீது திரண்டு வந்த கோபத்தை சேர்த்து அவளை ஒரு அறை விட்டான். இதை கண்ட அப்பா டிவியை அணைத்து ஓடி வந்து, வயதுக்கு வந்த தங்கையை நீ அடிக்கலாமா என கேட்க, அண்ணி பதற தேவியும் தேநீர் கோப்பைகளை தவறவிட எல்லாம் ஒரு இமை நொடிக்கும் நேரத்தில் நடந்தது. ச்சே, நீங்கெல்லாம் பொம்பளைங்க தானா? ஒரே குடும்பத்துல உள்ள பெண்களை இழிசொல் சொல்லலாமா? உங்க கூட பிறந்தவங்களை இப்படி பேசுவீங்களா என சரமாரியாக கேள்வி கேட்க ஆரம்பித்தான் ராஜன். அமைதியாக இருக்கிற அவளை இப்படி சொல்லாலேயே சிதைக்கிறீங்களே, இது அடுக்குமா? அவ்வளவுதான், இனிமே ஏன் பொறுமை பாசம் எல்லாம். இனிமே ஏதாவது ஒரு வார்த்தை அவளுக்கு எதிரா வந்துச்சு நானும் சும்மா இருக்க மாட்டேன் என கலங்கி கத்தினான். அவளை பத்தி ஒரு வார்த்தை இந்த வீட்டுல வந்தது இனி தூக்கி போட்டு மிதிப்பேன் எனவும் வசவு பாடினான். நான் கூட பிறந்த தங்க தானே, என்னையே தூக்கி போட்டு மிதிப்பியா என கேட்ட தங்கையை முறைத்து சொன்னான். தேவிய நீ அண்ணியா நினைக்கலனா கூட பரவாயில்ல, ஒரு மனுஷியாவது நினைச்சியா? அப்படி என்ன வன்மம் உங்களுக்கு அவ மேல என எகிரினான். இந்த பாரு, நீ எனக்கு தங்க, உன்னை கட்டி கொடுத்து பாசமா இருக்கிறதோட உன்னோட உள்ள லிமிட் எனக்கு முடியுது. ஆனா அவ என் உயிர், எனக்காக வாழ்றவ, அவளுக்காக நான் வாழ்றவன். அவ மனசை யார் கஷ்டப்படுத்தினாலும் அவளுக்காக பரிஞ்சு வர ஒரே ஜீவன் நானா தானே இருக்க முடியும். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அப்பா, இப்படி நாள்தோறும் சண்டை சச்சரவா இருக்கே, பேசாம வீட்டை விட்டு தனி குடித்தனம் போயிருங்க என்றார். சரி போறேன் என்றான் ராஜனும். சரியாக கோவிலுக்கு போயிருந்த அம்மாவும் அப்போ அப்போது அங்கு வந்து சேர்ந்தாள். அவள் ராஜனை பார்க்க, ராஜன் அம்மாவை பார்க்க, அனைத்தையும் அம்மா ஒரு கணத்தில் ஒரு பார்வையில் புரிந்து கொண்டாள். அம்மாவிடம் ராஜன், நீ தானம்மா மனசுக்கு சரின்னு படுறத செய்யின்னு சொன்ன, என்னை நம்பி குடும்பத்தை விட்டு வந்த இவளுக்கு நான் தானே உயிரா இருக்கணும். அவளை எப்படிம்மா இவ்வளவு சீக்கிரம் நான் விட்டு கொடுக்க முடியும்? இத சொன்னா அப்பா கிளம்புங்கிறாரு. நான் உன் பையன் அம்மா, தடம் மாற மாட்டேன், நாங்க கிளம்புறோம் என்றான். கண்ணீருடன் இருவரும் கிளம்ப கலக்கத்துடன் வழி அனுப்பி வைத்தாள் அம்மா. அதற்கு பின் ராஜன் ஒரு ஐடி கம்பெனியில் சேர்ந்து வாழ்க்கையில் இஎம்ஐகளோடு போராடி ஜெயித்ததெல்லாம் அவன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம்.
ஒவ்வொரு ஆணின் தன்னம்பிக்கையே அவனது மனைவிதான் என்பதை தேவி அமைதியாக இருந்து சாதிக்க வைத்தாள். ராஜனும் எந்த சந்தர்ப்பத்திலும் தன் மனைவியை யாருக்காகவும் விட்டுக் கொடுத்ததே இல்லை. காலங்கள் உருண்டன, காட்சிகள் மாறின, நரை திரைகள் தோன்றின. ஆனால் கணவன் மனைவிக்கு உள்ளே அந்த உள்ளார்ந்த காதல் மட்டும் அன்றலர்ந்த மலராக இன்றும் அப்படியே இருப்பதுதான் நிதர்சனம்.